11வது தேசிய கைத்தறி தின விழாவை முன்னிட்டு கரூர் மாவட்ட கைத்தறி துறை சார்பில் வெங்கமேடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சார் இங்க பார்க்கலாங்க சார். சார்
Thiru S Bhaskar,
ஐயா இங்க பார்க்கலாங்க ஐயா. ஐயா
Thiru K Selvaraj, Thiru K Selvaraj,
ஐயா இங்க பார்க்கலாங்க ஐயா.
Thiru M Dharmalingam, R Chenniappan, R Chenniappan,
ஐயா இங்க பார்க்கலாங்க ஐயா.
Thirumathi C Maheswari, Thiru P Rajendran,
அம்மா திரும்பிக்கலாங்கம்மா, இங்க பார்க்கலாங்கம்மா.
Thiru S Nandasamy, Thiru K Kamalraj, Thiru S Ponmathi. ஓய்வூதிய ஆணையம் பெறும் பயனாளிகள் திருமதி பி காளியம்மாள், திருமதி எம் சிந்தாமணி. கைத்தறி ஆதரவு திட்டத்தின் கீழ் கைத்தறி நெசவாளர்களுக்கு தறி உபகரணங்களை வழங்கும் பெறும் பயனாளி.
சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்கான நிதிகளையும் கொடுத்து பணிகளையும் தொடங்கி வைத்து மிக சிறப்பாக அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவு செய்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளில் மிக முக்கியமாக கைத்தறி நெசவாளர்கள், விசைத்தறி நெசவாளர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் கைத்தறி நெசவாளர்களுக்கான 200 யூனிட் இலவச மின்சாரம் என்பதை 300 யூனிட் இலவச மின்சாரமாக உயர்த்தி வழங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
அதே போல விசைத்தறி நெசவாளர்களுக்கு 250 யூனிட் இலவச மின்சாரம் என்பதை 1000 யூனிட் இலவச மின்சாரமாக உயர்த்தி வழங்கி பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய ஆதரவுகளை பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அதே போல முதியோர் ஓய்வூதியம் என்பது 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபாயாக உயர்த்திய, குடும்ப ஓய்வூதியம் 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபாயாக உயர்த்தியும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் நம்முடைய கைத்தறி நெசவாளர்களுக்கு ஏறத்தாழ 11 வீடுகள் 40 லட்சம் ரூபாய் நிதியிலே, குறிப்பாக 44 லட்சம் ரூபாய் நிதிகளை கொடுத்து வீடுகள் கட்டுவதற்கான அந்த நிதியும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிறப்பு திட்டமாக மற்ற மாவட்டங்களை விட நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு ஜவுளி பூங்கா டெக்ஸ்டைல் பார்க் அமைப்பதற்காக ஏறத்தாழ 9 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு 72 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அதில் ஒரு textile park, mini textile park மாண்பு முதலமைச்சருடைய நல்ல ஆசையோடு மாண்புமிகு கைத்தறித்துறை அமைச்சர் போற்றுதலுக்குரிய அண்ணன் திரு காந்தி அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். மீதம் இருக்கக்கூடிய மினி டெக்ஸ்டைல் பார்க்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே அரசு என்பது மக்களுக்கான ஒரு அரசாக நல்ல அரசை நடத்துகின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து துறைகள் தோறும் மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று இந்த கைத்தறி கண்காட்சியின் மூலமாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற உதவி இயக்குநர் உள்ளிட்ட அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் அன்பு கலந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்து இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி அன்போடு சொல்லி அனைவருக்கும்.